வணக்க நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் இந்த கேள்வியை என்கிட்ட கேட்டார். என்னென்னா, அவர் ஒரு 15 லட்சத்துக்கு கார் Loan வாங்கியிருக்காரு. ஒரு 15 லட்சத்துக்கு கார் Loan வாங்கியிருக்காரு. அது ஒரு வருஷமாக பணம் கட்டிட்டு வந்திருக்கார், EMI கட்டிட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் அவர் கையில் கொஞ்சம் கேஷ் கிடச்சிருக்கு. ஒரு 2 lakhs என்ன சொன்னார், கேஷ் கிடச்சிருக்கு. அப்புறம் என்ன பண்ணிட்டார், போய் Loan அக்கௌண்ட்டில் கட்டிட்டார். கார் Loan அக்கௌண்ட்டில் கட்டிட்டு வந்துட்டார். அவருக்கு என்ன சந்தேகம்னா, இப்போ EMI குறையுமா, இந்த 2 லட்சம் போய் கட்டிட்டு வந்ததுனால EMI குறையுமா குறையாதா அப்படின்ட்டு அவருக்கு சந்தேகம். அதை என்கிட்ட கேட்டார். சார், EMI amount இப்போ குறையுமா சார்? முன்ன ஒரு அமௌண்ட் கட்டிட்டு இருந்தேன், இப்போது 2 லட்ச ரூபாய் பணம் கட்டியிருக்கேன், அதனால் EMI amount குறையுமா அப்படின்னு கேட்டார். கண்டிப்பாக அது குறையாது. ஏன்னா இஎம்ஐன்றது ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னா, Loan அமௌண்ட்டுக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ Loan வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் EMI ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதனால் நம்ம பணம் கட்ட கட்ட EMI amount குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குறையாது. இதை அவர்கிட்ட நான் சொன்னேன். சார், அப்படின்னா அந்த 2 லட்ச ரூபாய் கட்டினேனே, அதுக்கு என்ன சார் லாபம், அதுக்கு என்ன எனக்கு பயன் அப்படின்னு கேட்டார். சார், 2 லட்சம் கட்டியிருந்தீங்கன்னா உங்கள் Loan அமௌண்ட்டில் அது குறைஞ்சிரும் சார். சப்போஸ் ஒரு 10 லட்சம் இருக்குன்னா 2 லட்சம் கட்டுறீங்கன்னா அது 8 லட்சமாக குறைஞ்சிரும் சார். அதனால் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுறது, முன்ன 10 லட்சத்துக்கு இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணியிருப்பாங்க, இப்போ 8 லட்சத்துக்கு இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. அதனால் அவங்க சார்ஜ் பண்ணுற இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாகும். அதனால் நீங்கள் கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்ட்டும் குறைஞ்சிரும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கும் ஒரு சந்தேகம் வந்துச்சு அவருக்கு. சார், அவங்க இன்ட்ரெஸ்ட்டு கம்மியாக தான் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு எப்படி சார் நமக்கு தெரியும் அப்படின்னு கேட்டார். சரி, அவர் தெரியாமல் கேட்குறாருன்ட்டு அவர் பொறுமையாக சொல்லலாம் அப்படின்ட்டு அப்புறம் சொன்னேன் நான். சார், நீங்கள் பணம் இந்த மாதம் கட்டியிருக்கீங்க, போன மாதம் இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணியிருப்பாங்க, அது எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னு பாருங்கள். இந்த மாதம் 2 லட்ச ரூபாய் கட்டியிருக்காங்க. இப்போது பணம் கட்டிட்ட பிறகு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு பாருங்கள். ரெண்டுத்தையும் பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். அதாவது அந்த 2 லட்சத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டு இந்த இதில் குறைஞ்சிருக்கும். ஆஃப்டர் நீங்கள் பணம் கட்டிட்ட பிறகு வர இன்ட்ரெஸ்ட்டு ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி வந்திருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்படிங்களா சார்? சரிங்க சார். எனக்கு பெரிய சந்தேகமாக இருந்துச்சு, EMI குறையுமோ என்னமோ, EMI கம்மி பண்ணுவாங்களோ என்னமோ நினச்சேன், அதனால தான் உங்களை கேட்க வந்தேன். EMI கம்மியாகாது சார், ஆனால் இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு சார்ஜ் பண்ண இன்ட்ரெஸ்ட் கம்மியாகும் சார் அப்படின்னு சொன்னேன். அவர் ஒரு நன்றியை உதித்துட்டு போனார். ஸோ நம்ம நண்பர்களுக்கு அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் அவங்க தெளிவாகட்டுன்றதுக்காக தான் இது சொன்னேன், இந்த வீடியோ போட்டேன். இது நம்ம பணம் கட்ட கட்ட பேலன்ஸ் குறைஞ்சிட்டே வர வர EMI குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக குறையாது. இங்கே ஒரு பெரிய தொகையை கட்டிட்டால் கூட EMI வந்து குறையாது. இன்ட்ரெஸ்ட்டும் Loan அமௌண்ட்டும் தான் குறையும் ஒழிய Emi குறையாது. ஃபஸ்ட்டு எவ்வளோ ஆரம்பிச்சிங்களோ அதே Emi தான் அந்த Loan கட்டுறவங்களும் கடைசி வரலும் கட்டிட்டு வரணும். ஸோ இதை சொல்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.